அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபிமாரின் வாரிசாக வந்த ஆலிம்கள் கூட்டம், நல்லறிவை கொடுக்கும் சுவர்க்கத்தின் அழகு பூந்தோட்டம். மஜ்லிஸுல் உலமா இத்திஹாதும் சேர்ந்து நடத்தும் மறுமை வெற்றியை நிர்ணயிக்கும் கொள்கை மாநாடும். நபிமாரின் வாரிசாக வந்த ஆலிம்கள் கூட்டம், நல்லறிவை கொடுக்கும் சுவர்க்கத்தின் அழகு பூந்தோட்டம். மஜ்லிஸில் உலமா இத்திஹாதும் சேர்ந்து நடாத்தும் மறுமை வெற்றியை நிர்ணயிக்கும் கொள்கை மாநாடும். காலி நகரினிலே அமைந்துள்ள மஜ்லிஸில் உலமா, காலம் தாண்டியும் சேவைகளை மறக்க முடியுமா? காலி நகரினிலே அமைந்துள்ள மஜ்லிஸில் உலமா, காலம் தாண்டியும் சேவைகளை மறக்க முடியுமா? 16 வருட சேவையினை செய்த சந்தோஷம், 16 வருட சேவையினை செய்த சந்தோஷம். பல கருத்தரங்குகள் மாநாடும் நடத்தும் ஆனந்தம். நபிமாரின் வாரிசாக வந்த ஆலிம்கள் கூட்டம், நல்லறிவை கொடுக்கும் சுவர்க்கத்தின் அழகு பூந்தோட்டம். மஜ்லிஸில் உலமா இத்திஹாதும் சேர்ந்து நடத்தும் மறுமை வெற்றியை நிர்ணயிக்கும் கொள்கை மாநாடும். இக்கூட்டத்திலே கலந்து கொண்ட அறிஞர்கள் முறையே, இதன் தலைவர் தான் சுஹுராலிம் வழிகாட்டலின் வழியே. இக்கூட்டத்திலே கலந்து கொண்ட அறிஞர்கள் முறையே, இதன் தலைவர் தான் சுஹுராலிம் வழிகாட்டலின் வழியே. பல துறைகளிலும் சிறந்த உஸ்தாத் ஹிஷாம் ஃபத்தாஹி.